வளமான வரலாற்றையும் செழுமையான கலாச்சார தன்மையையும் கொண்டுள்ள ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி பல்லவ சாம்ராஜ்யத்தின் நிலப்பரப்பாகும். வைணவ மதத்தின் பிதாமகனான ஸ்ரீ ராமானுஜர் பிறந்த மண். அவர் அவதரித்த ஆதிகேசவ பெருமாள் கோயில் நித்திய சொர்க்கவாசல் என்று அழைக்கப்படுவதால் தனியாக சொர்க்கவாசல் திறக்கப்படுவதில்லை. பெரிய புராணம் எழுதிய சேக்கிழார் பிறந்ததும் இந்த தொகுதிக்குள்பட்ட குன்றத்தூரில்தான். தொழில்துறையின் தலைநகரம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீபெரும்புதூர் பன்னாட்டு தொழிற்சாலைகள் நிரம்பிய பகுதி. பலருக்கு வேலைவாய்ப்புகளை அளிக்கும் இடம் என்பதால் வெளி மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களின் ஆதிக்கமும் வெளி மாநிலத்தைச் சேர்ந்தவர்களின் எண்ணிக்கையும் இத்தொகுதியில் அதிகம். ஸ்ரீபெரும்புதூர் சிறப்பு பொருளாதார மண்டலம், அம்பத்தூர் தொழிற்பேட்டை, மீனம்பாக்கம் விமான நிலையம், மெப்ஸ் ஏற்றுமதி மண்டலம், ராஜீவ்காந்தி நினைவிடம், இருங்காட்டுக்கோட்டை கார்பந்தய மைதானம் ஆகியவை தொகுதியின் சிறப்பம்சங்கள். செங்கல்பட்டு, பெருங்களத்தூர் மற்றும் கோயம்பேடு ஸ்ரீபெரும்புதூர் தேசிய நெடுஞ்சாலைகளில் தொடரும் போக்குவரத்து நெரிசல் சமீபகால அடையாளம். இந்த சாலைகளில் பண்டிகை நாட்களில் பல கிலோமீட்டர் தூரத்துக்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கும். இப்பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும் என்பது ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி மக்களின் கோரிக்கை.
தாம்பரம் GST சாலை மற்றும் இந்த முடிச்சு சாலை போன்ற பகுதிகளில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் விழா காலங்களிலே மிகவும் பொதுமக்கள் சிரமப்படுகின்றனர். எனவே இந்த போக்குவரத்தை சீர் செய்யும் வகையிலே பெருங்குளத்தூர் பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த மேம்பாலம் ஒன்று பல ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிற அந்த பணிகளை விரைந்து முடித்து உடனடியாக அந்த மேம்பாலத்தை திறப்பார்களேயானால் இந்த போக்குவரத்து நெரிசல் குறைந்து மக்கள் பெரிதும் பயன்பெறுவார்கள்.
ஸ்ரீபெரும்புதூர் தொழிற்சாலைகளில் தயாரிக்கப்படும் வாகனங்கள் பொருட்களை துறைமுகத்துக்கு கொண்டு செல்ல மதுரவாயில் சென்னை துறைமுகம் பறக்கும் சாலை திட்டத்தை விரைவுபடுத்த வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் பிரதான கோரிக்கை. புதிதாக திறக்கப்பட்டுள்ள கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு விமான நிலையத்தில் இருந்து மெட்ரோ ரயில் சேவையை விரைவில் இணைக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். தொகுதி முழுவதும் உள்ள நீர்நிலைகளை தூர்வார நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது அவர்கள் எதிர்பார்ப்பாக உள்ளது.
இங்கே வந்து செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா ஏராளமான நீர்நிலைகள் இருக்குங்க. அந்த நீர்நிலைகள்லாம் சுத்தப்படுத்தி ஆழப்படுத்தி கொடுத்தாலே எங்களுக்கு நிலத்தடி நீர் வந்து பாதுகாப்பாக இருக்கும் என்று கேட்டிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கிளாம்பாக்கம் டு மெட்ரோ ரயில் வந்து திருசூலம் ஏர்போர்ட்லேருந்து கிளாம்பாக்கம் வரைக்கும் அந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை வந்து மத்திய அரசு அறிவித்தாங்க. அது வரைக்கும் இது வரைக்கும் அதை ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்குது. கேட்டாக்கா நிதிநிலைன்ற காரணத்தை காட்டி சொல்கிறாங்க. அதை துவக்க வேணும்.
பரந்தூர் பகுதியில் சர்வதேச விமான நிலையம் அமைக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும் என்பது சுற்றுவட்டார பகுதி மக்களின் கோரிக்கை. மிக்ஜாம் புயலின் கோர தாண்டவத்தால் மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் தண்ணீர் தேங்காமல் தடுக்க கூடுதல் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்பது தொழில்துறை சார்ந்தவர்களின் எதிர்பார்ப்பு. கொரட்டூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் வெள்ள நீர் வடிவதற்கான கால்வாய்களை சீரமைக்க வேண்டும் என்கிறார்கள் பகுதி மக்கள்.
இப்போ கடந்த மழை பெஞ்சது, இந்த கொரட்டூரே வந்து வெள்ளத்தில் முழுகுச்சு, அம்பத்தூர் தொகுதியே வெள்ளத்தில் முழுகுச்சு. இங்கே எங்களுக்கு தண்ணி போகிறது கொரட்டூர் பகுதியில் பெரிய கால்வாய் இருக்குது. அந்த கால்வாய்க்கு போகிற வழி இல்லை, வயிறு பெருசாகுது, வாய் சின்னதாகுது. இதை வந்து முயற்சி பண்ணி அந்த வாயை பெருசாக்கணும்.
தமிழகத்தில் உள்ள மக்களவைத் தொகுதிகளில் அதிக வாக்காளர்கள் கொண்டுள்ள தொகுதி என்ற சிறப்பு ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிக்கு உண்டு. வாக்குப்பதிவு நாளன்று திருவிழா போல் திரண்டு வரும் வாக்காளர்கள் இதற்கு சாட்சி. தனித்தொகுதியாக இருந்து பொது தொகுதியான இங்கு ஸ்ரீபெரும்புதூர், தாம்பரம், பல்லாவரம், ஆலந்தூர், மதுரவாயில், அம்பத்தூர் என 6 சட்டப்பேரவை தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. ஆண் வாக்காளர்கள் 11,69,344 பேரும், பெண் வாக்காளர்கள் 11,88,754 பேரும் என மொத்தம் 23,58,526 வாக்காளர்கள் இங்கு உள்ளனர். இதுவரை திமுக 8 முறையும் அதிமுக, காங்கிரஸ் தலா 3 முறையும் வெற்றி பெற்றுள்ளன. காங்கிரசின் மரகதம் சந்திரசேகர் 3 முறையும் திமுகவின் TR Balu 2 முறையும் வெற்றி பெற்றுள்ளனர். கடந்த தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்ட TR Balu 7,93,281 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து அதிமுக கூட்டணியில் போட்டியிட்ட பாமக வேட்பாளர் வைத்தியலிங்கம் 2,85,326 வாக்குகள் பெற்றார். இந்த தேர்தலில் திமுக சார்பில் TR Balu மீண்டும் களமிறங்கியுள்ள நிலையில் அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் பிரேம்குமார், பாஜக கூட்டணியில் தமாக சார்பில் வேணுகோபால், நாம் தமிழர் கட்சி சார்பில் ரவிச்சந்திரன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். சென்னை புறநகர் பகுதிகளை உள்ளடக்கிய தொகுதியாக இருந்தாலும் தனித்துவமிக்க பிரச்சனைகள் தொடர்வதால் அவற்றை தீர்க்க அக்கறை காட்டுபவருக்கு வெற்றியை பரிசளிக்க ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி வாக்காளர்கள் காத்திருக்கிறார்கள். சன் செய்திகளுக்காக பூந்தமல்லியில் இருந்து பரத்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.